உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன.
வடை தட்டுறது பாப்பா. ம் பூவரசம் இலை ஆயிரம். என்ன பாக்குறீங்கள்? இங்க பாருங்க, என்ன பாக்க
உங்களையும் பார்த்து சந்திச்சுட்டு போவோம்னு வந்தாங்க.
போக முடியுது. தாயும் வந்திருக்கிறேன். பாருங்கோ, கேத்தில் கழுவுப்படுது, கட்டியல் போட்டு
அந்த பூக்காண்டு கடிக்கிற
பாருங்கோ. இது என்ன கருவேப்பிலை அப்படி இப்படி கணக்க விஷயம் செய்ய கஷ்டமான வேலையில் வந்து கொஞ்சம் போய் கொண்டிருக்க வீடு. அனைவருக்கும் வணக்கம், நான் ஜான்சன்.
நான் தேவி.
ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்றால் வீடியோக்களும் கொஞ்சம் போட முடியாத நிலைமை, காய்ச்சல் வந்து கொஞ்சம் கூட வந்து அம்மாவுக்கும் வந்து சில பல வேலைகள் வந்து இங்கே கணக்கு இருக்குது.
ம்
என்ன என்னென்ன வேலைன்னு சொல்ல வேண்டிய நேரங்கள் வேற கண்டிப்பாக சொல்லுவோம்.
நல்ல கண்டிப்பாக சொல்லுவோம்.
வந்து செய்ய கஷ்டமான வேலையில் வந்து கொஞ்சம் போய் கொண்டிருக்க வீடுகளில் வந்து காய்ச்சல் வந்து மழை டைம் தானே, ரெண்டதால வீடியோக்களும் பெருசாக போட இயலாது.
என்ன
மற்றுடைய வேலை சம்பந்தமான விஷயங்களும் வந்து போய் கொண்டிருக்கு. என்ன அப்போ அந்த ரீதியில் வந்து ஏன் இப்படி நிற்கிறீங்க
சிரிப்பு காட்டி ஆ சரி சரி.
சீவு காட்டுறாளோ? அப்போ இன்றைய தினம் வந்து அம்மா கேட்டிருந்தேன் வந்து தட்டை வடை செஞ்சுதாங்கன்னு சொல்லி.
ம்.
என்ன வடை?
நீர்வேலி வடை, பருத்தித்துறை வடை,
பருத்தித்துறை வடை, நீர்வேலி வடை, உரும்புற வடையை ஏதோ நம்புற வடை செஞ்சுதாங்கன்னு கேட்டான். அப்போ அம்மா செஞ்சு தாரண்டவா. அப்போ இன்றைய காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் என்ன தட்டை வடை செய்கிறது.
தட்டை வடை.
சரி, தட்டை வடை செஞ்சு சாப்பிட போகிறோம்.
ம்
அப்போ வடை செஞ்சு கொண்டு கேட்டு துளசியும் பாருன்னு சொன்னவள் துளசியும் துளசியும் காட்டலாமே இன்றைய தினம் வந்து துளசி வந்து கடும் பிசி தான்.
துளசி வாரண்டு சொல்லி இருக்கு.
நான் அன்றைக்கு வாரண்டவள் அவள் அப்பாயின்மெண்ட் எடுத்துருக்கேன். சரி, அப்போ போவோம், போயிட்டு பார்ப்போம், தட்டை வடை செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கு தான் வீடியோ. மறக்காமல் புதுசாக யாரும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
கொமெண்ட் பண்ணுங்க.
மற்ற வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அது எங்களுக்கு ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும். என்ன வேறு என்ன
கொமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக்கும் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, ஓகே,
ஓகே, பா பார்க்கலாம்.
வாங்க வாங்க.
ம்
எங்கட அண்ணா செய்த அடுப்பு.
ஓ, நான் செஞ்ச அடுப்பு இன்றைக்கு அடுப்பில் வந்து கொஞ்சம் வித்தியாசம்
அந்த பூக்காண்டு கடிக்கிற.
பாருங்க. இன்றைய கல் அடுப்பு இல்லை, இன்றைக்கு வந்து இது என்ன நாங்கள் செஞ்சது? இது வந்து இந்த அடுப்பு என்ன களிமண்ணால் செஞ்ச அடுப்பு பாருங்க. இது என்ன கருவேப்பிலை அப்படி இப்படி கணக்க விஷயங்கள் வந்து இங்கே இருக்கு. இங்கே பாருங்க, வெங்காயம், வெந்தயம், கட்டச்சம்பல், அதே மாதிரி இது என்ன உளுந்து, இது ரைட். அடுத்தது வந்து கேத்தில் வந்து கொஞ்சம்
கொஞ்சம்
ரைட் பாருங்கோ, கேத்தில் கழுவுப்படுது, கட்டியல் போட்டு சாம்பல் போட்டு ஒவ்வொரு வேலையும் வந்து இப்போ ஆயத்தமாகி கொண்டிருக்கு. நம்ம பாருங்கோ, சுண்டம் கத்திரிக்காய் வந்து வீட்டை திட்டும்ப காய்க்க வலிக்கிடுது. நிறைய காய் வந்து காய்க்க பிடிக்குது மரத்தில் வந்து. நிறைய பேர் சில பேர் வந்து ஆஞ்சி கொண்டு போகிறது. இந்த காய் வந்து நல்ல மன்று மருத்துவ குணங்கள் நிறைய வந்து இருக்குன்னு சொல்லி அடுத்தது கொய்யாக்காயும் கொஞ்சம் பெருசாக வந்தோடனே அதையும் ஆயலாம் நினைக்கிறேன். காயல் பிடிக்குது கொய்யாக்காயும். இப்போ அம்மா என்னென்னு சொன்னால் காட்டியிருந்தேன் அந்த சின்ன சின்ன வேலையாக வந்து கேத்தில் மற்ற அடுப்புகள் வந்து கல்லில் வந்து சமைக்கிறபடியே அம்மாவுக்கு வந்து ஒரு என்ன அந்த களிமண்ணில் வந்து செய்கிற அடுப்பு, அது செய்கிற அடுப்பு வந்து இன்றைக்கு வாங்கி கொடுத்து நான் அதில் சமையம் கொண்டு சொல்லி அந்த கல்லுகளை தூக்கி பறிக்க தேவையில்லை, எங்கேயும் கொண்டு போய் வச்சு வச்சு சமைக்கலாம். அப்போ இன்றைக்கு களிமண் அடுப்பில் தான் நாங்கள் சமைக்க போகிறோம். அதாவது வந்து தட்டை வடை வந்து பருத்தித்துறை தான் வடைக்கு வந்து ஃபேமஸ் என்று சொல்லினோம். ஸோ தட்டை வடை என்று சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு தட்டை வடை எப்படி வருது, தட்டையாக வருதோ இல்லாட்டி உருண்டையாக வருதோன்னு பார்ப்போம், எப்படி தப்பினோம்னு சொல்லி. வாங்க போவோம் காணொலிக்குள்ளே. இப்போ வீட்டுக்கு சிறப்பு விருந்தினர் வந்தாச்சு வடை சாப்பிட்றதுக்கு. என்ன சாப்பிட்டீங்களா நீங்கள்? நல்ல சோட்ஸ் ஒன்று போட்டுக்கிறீங்க. இங்கே பாருங்க, டேய் இங்கே பாரு, இங்கே இங்கே. ஓய், குளப்படிக்காரி வந்துட்டால் பெற்றெடுத்த தாயும் வந்திருக்கிறோம். துளசி தன்னுடைய கை ரகத்தை காட்ட போறா. சரி, அதுக்கு மேலே நாங்கள் வேற களி பல சொல்லி போட்டு போயிருந்தா இந்த எப்படி ஈஸியான களி தாண்டி, இந்த வடையை பெட்டி தான், வடையை பெட்டி தான் சத்தியமா. இப்படி கொழு நேற்று அப்பா துளசி பஜ்ஜி என்று கொண்டு செஞ்சு தந்தவள். என்ன பஜ்ஜி அது?
மிளகா பஜ்ஜி.
மிளகா பஜ்ஜி. வடைக்கு எந்த ஒரு ஃபேமஸ்?
ம்
வடைக்கு எந்த ஒரு ஃபேமஸ்? வடைக்கு தட்டை வடைக்கு எந்த ஒரு ஃபேமஸ்?
ஓ பருத்துறை.
பருத்துறை. அப்போ சரி தானே என்ன? சரி அப்போ போய் எவ்வளோ நீ போ கேட்டு நான். ஓ
உளுந்த வந்து வெள்ளை மாவுக்கு போடணும்.
ம் போடுபடுது
அளவா போடுவோம்.
ம்
கை வெஜ்ஜி என்றால் இலவோ. அடுத்தது என்ன கிழுவன் இளமேடகு
கருவேப்பிலை கருவேப்பிலை
கருவேப்பிலை.
கருவேப்பிலை, கருவேப்பிலை,
அடுத்தது துளசி ஒன்று.
கட்டத்தூள், பெருஞ்சீரகம், வெங்காயம்,
வெங்காயம். துளசி இந்த கதையை கேட்டாங்களா நாய் அழுது.
உப்பு
உப்பு
உப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
ரைட், இனி என்ன கையால் மிக்ஸ் பண்ணுறதோ? மிக்ஸ் பண்ணுங்க பாப்போம்.
தண்ணி எடுங்க துளசி. மிக்ஸ் பண்ணுறீங்களா துளசி?
ஐயோ நேற்று எனக்கு பஜ்ஜி செய்து கையேறி இருந்துச்சு.
அது பஜ்ஜி என்னாலும் பரவாயில்லையே, சாப்பிடக்கூடிய எதுனாலும் பஜ்ஜி என்ற பேர்ல அந்த உள்ளுக்காய் அழுகி போன தக்காளி மாதிரி எல்லாம் ஊத்துது வாயில கடிக்க.
உளுந்து காணுமா துளசி?
ஓ
பண்ணி தர சொல்லி காட்டு போறேன்.
அதுதான்
பஜ்ஜி என்றா வாயில போட சும்மா கடி போடணும். இது ஊத்துது அப்படி ஐஸ்கிரீம் குடிச்ச மாதிரி.
அது உருளைக்கிழங்கு
மா காணுமா? மா போடணுமா?
இது அந்த முட்டமா செஞ்ச மாதிரி தான் பெற போகுது போல.
காணும்.
காணுமா? உளுந்து போடவா?
குழையுங்க.
என்ன அம்மா அம்மா என்ன? ஆ அப்படிதான் குழைங்க. தூக்கி அடிக்கல, அடியவர் அடிதான் தூக்கி. ஸோ நல்ல இதாக தான் இருக்கு போகணும். நல்ல உரைப்பாவை நல்ல உரைப்பாக தான் இவரை போகுது.
சரி,
நேற்று சுட்ட மாதிரி பஜ்ஜி மாதிரி எல்லாம் பெறான்னு நினைக்கிறேன்.
ஓ, நீங்க வாங்கி வாங்கி சாப்பிட்டு
நேற்று யார் பிடிக்கிறது யார் பிடிக்கிறதா பண்டைக்கு
சரி தான் பிடிப்பேன். எனக்கு பிடிப்பேன்.
பிடிக்க தெரியா உனக்கு?
நேற்று மிளகாரண்டிய கை எரியுது, இப்பவும் எரியுது.
அது ஒரே எரிய சரி ஒரே அப்படி. இது என்ன உருண்டை ஆகுறீர்கள் பேருந்து தட்டியில தோணும் இல்லை இல்லை தான் இல்லை இல்லை அப்ப இல்லை போடுதுன்னு இல்லை.
இலையெல்லாம் தட்டணும். அது அடுப்பு மூடிட்டு தான் தட்டி தட்டி
ம் என்ன பாக்குறீங்கள்? இங்க பாருங்க, என்ன பாக்குறீங்கள்?
ஜாஞ்சி என்னம்மா அடிப்படை ஜாஞ்சு அடிப்படை மட்டும் ஜாஞ்சுக்கு
அஞ்சோடு காட்டுல மாடு
அடி கவனம். ஆ பாக்குறீங்களோ?
மாடு
அது துளசி பிள்ளை அம்மா நம்முடைய இருக்கிறீங்க. ஓ அவ கொண்டும் செய்ய தெரியாது. போடுங்க காயங்கோ கிளை உண்டு. கிலோ தாத்தா தாத்தா கிளை உண்டு. என்ன செய்றீங்கள்? சாப்பிட்டீங்களோ? கதைங்கோ கதைங்கோ அதுல இப்படி கதைங்கோ. ஹலோ யாரும் சிரிப்பாளுண்ட
ஜாஞ்சி நீ காட்டி எறிஞ்சு விட்டால்
என்ன உருண்டை வேறு மொத்தம் முதல்ல நீங்க செய்யறதுல
ரெண்டு மணி ஆயிட்டுதோ?
இல்லை ஒன் பண்ணல ஒரு காமத்து ஒன்றாயிட்டு ஒன்றா அப்படி இறுக்கி அமர்த்தினா ஒன்றாகும்.
ஒன்றுதான்
சின்ன என்ன துளசி நீங்கள்
ஒன்றுதான் என்ன ஆயினது இறுக்கி அமைச்சின. ம்
உருண்டையை பிடிச்சி போட்டு தான் உரைப்பா இருக்கு.
நல்ல உரைப்பாக இருக்கும் என்ன?
மிளகா கூடிட்டு இருக்குது அந்த மிளகா எங்களுக்கு.
உரை பார்த்தேன்.
ஆ
தட்டு வடை கூட பார்த்தானே இருக்கும்.
உரைப்பா தான் இருக்கு.
ம் எப்படி எனக்கு அடுப்பு அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தேன்,
ம்
சர்ப்ரைஸ்.
களிமண்ணால் செய்யப்பட்ட அடுப்பு.
என்ன ஜான்சன் அம்மா அப்படி இங்க அப்படி இங்க ஒன்று கொண்டு வந்தா அடுப்பு.
ம்
ம் எப்படி அம்மாட கதைகள் துளசிக்கு தான் தெரியும் நான் அப்படி பண்ணான் என்ன சிரிப்பா துளசி இல்லை.
அதுதான்.
நான் என்ன ஜான்சன் பேக்கில் கொண்டு வருது ஒரே பேக்கில் அடுப்பு
இது கட்டி கொடுங்க ஏன் சொன்ன அடுப்பை.
ம் கட்டணுமே முதலே கட்டிடுவோம் வச்சு மொத்தத்துலேயே.
ஓ ஆ நீங்க அப்படி வச்சு சமைக்கலாம் தானே?
வானம் வரலையா பிஞ்சாலு
மாட்டாங்க விடுங்க.
சைட்டா கட்டணும்.
இது வடிக்கும் இப்படியோ இப்படியோ.
படிக்குமா இப்படி வச்சு.
ஆ
எதுல வச்ச?
ஸோ தட்டு ஃபுல்லாக வந்துட்டு உருண்டையா
ம் காணாது மிச்சம் அதுக்கு இருக்கு.
இன்னும் கூட கதைக்கு அட ஓ நம்ம இருக்கு உருண்டையில் பிடிப்பாட்டு பிடிப்பாட்டு இதுன்றது.
ஓ
இனி என்னம்மா போய் இலையா அஞ்சு அதை கழுவி போட்டு
இல்லையா அஞ்சு துளசி இல்லையா அஞ்சு கொண்டு வாங்க.
தட்டணும்.
துளசி போய் இலையா அஞ்சு வேணுமே
இல்லையா
ஓ வாங்கோ.
வாங்கோ. துளசி வந்து இல்லையா இப்போ என்ன வாழை இல்லையோ?
இல்ல பூவரசம் இல்ல.
பூவரசம் இல்லை எங்களை விட நான் பூவரசம் சுற்றி நிற்குது மதுலா.
ம் வீட்டை சுத்தி நிக்குது ஃபுல்லா.
இதுகள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இல.
ஒட்டை இல்லாம தான் பார்த்தாயோ.
பூவரசம் இல்லை ஆயிரம். ஏன் நோட்டே இல்லாமல்
அது வந்து வண்டடிச்சு
அட
காணுமா நாளையில?
நாளையில காண நம்ம செஞ்சு பார்க்குறதுக்கு.
ம்
ரைட்,
நீ உடைச்சி போட்டு கழுவுவாம்.
இல்லை கழுவியாச்சு. ரைட்,
சரி, இது அடுப்பு முண்டா சரி.
ஏன் அழுவுறீங்கள் புள்ள? தங்கச்சின மொத்த கிட்ட பார்க்கலாம இருக்கோ. சரி, அப்போ விறகுகளையும் வந்து வெய்யப்படுது அடுப்புக்குள்ள வந்து. இந்த அம்மாண்ட புது அடுப்பு முதலாவது சமையல நம்ம. ரைட், மூட்டுங்க பாப்போம்.
முதலாவது சமையல் ஜான்சன் வாங்கி தந்த அடுப்பு.
ம் மூட்டுப்படுது. அட கேத்திலும் வச்சிருக்கேன் நெஞ்சால புரியும்பா.
ஓ கேட்டு தானே முக்கியம்.
இது டக்குன்னு கீட் பண்ணி கொடுக்குமே என்னம்மா?
அது எங்கால கறி வைக்கலாம்.
என்ன டக்குன்னு கீட் பண்ணி கொடுக்குமே என்ன இது?
புது அடுப்பு.
ஆனால் கேஸில் விட உதல் பரவாயில்லை என்னம்மா, ஆனால் ரெண்டு பிடிக்கும்.
ம் புற அடுப்பு சாப்பாடு தான் நல்ல.
ம் சும்மா எங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்ற மாற்ற வேண்டியான் எங்கள்கிட்ட என்ன கிடக்கும். ஆனால் அதுதான் நல்ல.
இதுதான் நல்ல, இதுதான் நல்லது.
ம்
ருசியா இருக்கும், சுவையா இருக்கும் சாப்பாடு.
ஆனால் இன்னும் கொஞ்சம் மண் சட்டியனா இன்னும் டேஸ்டாக இருக்கும்.
மண்சட்டிலாம் நாங்கள் சமைக்கிறது.
மண் சட்டியல்
ஆ மண்சட்டி இது பொரிக்கிறதுக்கா?
இப்போ கேத்தல்லேயும் மண் சட்டி கேத்தல் இருக்கும்.
ஓ இருக்கு.
மூணு தானே.
இது கட்டணும் வச்ச அடுப்பு கட்டணும், இல்லைன்னா உடைஞ்சிடும்.
ம் ரைட், மூண்டு கொண்டு வருது பாருங்கோ. அடுப்பு மூண்டுட்டுது, சட்டியும் வச்சாச்சு, கேட்டிலும் வச்சிருக்கு.
சட்டியை வைக்கிறேன். ஆ கேட்டிலும் வச்சிருக்கு ஜான்சனை பிளேன் டீ.
தேத்தாணி குடிச்சு குடிச்சுதுன்றதுக்கு
இங்கே வாங்க,
இலையும் ரெடியா இருக்குது.
வந்த எண்ணெயை ஊற்றுங்க, நான் எடுத்து கொண்டு வா.
அடுப்பும் மூண்டுட்டுது.
அவள் மேலிடு.
அங்கால வந்து வடையும் இருக்குது. வடை ரெடியாயில வடைக்குரியமா இருக்குது. ரசி வந்து எண்ணெய் விட போறா. குழம்பு வருமா?
கொஞ்சம் கொஞ்சமா விட்டா அப்புறம்
எண்ணெய் இழுத்து போடுமா? சத்தம் கேட்குது, கொதிக்கிற சத்தம் கேட்குது.
சரி துளசி
துளசிக்கு தட்டி போடுறது என்னபடியே முதல்ல அம்மாவை தட்டி போட்டேன். நைஸாக அந்த கதையில மாற்றி விடுறது.
ஏன் பருத்துறை வடை? நீர்
ஏன் அப்படி பேர் வந்த பருத்துறை வடையன்று
பருத்துறையில தானே செய்கிறது அந்த காலத்துல ஃபேமஸ்.
கருத்துல ஃபேமஸ்.
ஃபேமஸோ?
ஓ, அதான் நான் நீர்வேலி வடையை ஆக்கியிருக்கேன். என்ன துளசி?
கருத்துல எள்ளுப்பாகு.
ம் முந்தியாவது செய்கிறாங்களாம் கணக்கை பேர் இருந்தது.
ஓ, ரெண்டு ரெண்டு புறம் எடுத்ததா?
ம் ஆமாங்க.
ரைட், தட்டி இப்படி தட்டுறதா வடை தட்டுறது பாப்பா.
ம்,
ம் இப்படி தப்பா தப்பா வெறும் என்ன அப்படியே?
துளசி சரியா? ஓ,
ஆ இலையில என்ன தரணும் என்ன இலைக்கு?
ஆ, எல்லாம் துளசி தான் காட்டி தருது.
ம் நல்லா துளசி ஆளுக்கு வடையே தப்ப தெரியா தட்டி காட்டுவான் அப்படி வடையை ஒன்றுனியா போகிற போகிற அம்மா ஒன்று போட்டா அப்புறம்
ஹரியாள் போட மாட்டேன் தட்டுவேன்.
ஏன் தெரியா? துளசி தான் எனக்கு காட்டுது.
சீயா.
ஓ,
சரி பாருங்க, வடையை இப்படியே தட்டி போட்டு ஒட்டி பிடிக்குதான் இலையில இப்படி எடுத்து
கொதிச்சிடுதா அண்ணன்?
இல்ல கொதிக்கு.
கொதிக்கல என்ன கா கொண்டு வந்து வடைக்கு காகாண்டு ஒன்று நிற்கிது, மற்ற காதையும் கூட்டு நிற்கிது.
அப்போ புறம் வையுங்க. ம், இந்த பேப்பர் பேப்பர் விழு துளசி, பேப்பர் விழுந்தது,
பாட்டி சுட்ட காதை.
ஆள்ட வாய பாருங்க.
பேப்பர் விழுந்தது.
ஓய் காம்,
ஏ பாட்டி வடை சுட்ட மைக்காத
அந்த கரண்டியை வச்சு.
பாட்டி வடை சுட்டார், காகம் வந்தது.
ஓ,
அம்மா பாருங்க, இருந்து அங்கல பக்கம் வடை தப்பி கொண்டு இருக்கிறா.
ம்,
இன்னும் தேங்காய் வந்து கொதிக்கல என்னம்மா?
ஓ,
அம்மா முந்தி வடையில் வந்து சுட்டு விற்கிறவ என்ன? நான் வந்து அப்ப ஒரு எத்தனையாம் ஆண்டு வரும்?
ஏழாம் ஆண்டு.
இல்லை இல்லை ஒன்பதாம் ஆண்டு வரும்.
ஒன்பது ஒன்பது.
ஒன்பதாம் ஆண்டு வரும் அம்மா அந்த தட்டை வடையை சுட்டு தப்பி அந்த கடலை வடையெல்லாம் வச்சு கடைகளுக்கு பேக் பண்ணி கொடுக்குறவ.
எந்த வடை? கடலை வடை. உளுந்து ம்
ம் நல்ல காலமாக அப்போ உன்னை பிஹெச் பிடிக்கிறீல ஒன்றும் பதிவு செய்யாமல் விற்கிறதுக்கு. ம் இப்போ செஞ்சால் பிரச்சனை.
விற்கிறதுக்கு என்ன இவ்வளோ சாப்பாடு செய்து வித்தது என்ன?
ம் இப்போ எல்லாம் பதிவு செஞ்சால் செய்யணும். முந்தி பெருசாக கண்டுக்கிறீல. என்னம்மா யோசிக்கிறீர்கள்? என்ன யோசிக்கிறீர்கள்
வடை எப்படி வருதுன்னு பார்ப்போம். துளசி வடை சரியா துளசி?
அம்மா? பார்க்க அந்த பழைய காலத்து புத்தகங்கள்ல அந்த பாட்டி வடை சொல்ற மாதிரி இருக்கு என்ன?
அப்படியா துளசி?
ம்
எப்படி கதை?
போய் துளசி வந்து பாரு, அந்த இப்படியே பார்க்க பாரு, அந்த கிராம அந்த கிராமப்புறங்கள்ல அந்த அடுப்பினம் ஷூட் உண்டு.
அப்படியா?
ஓ சரி, நீங்க சுடுங்க.
ஆ,
யாரும் சத்தம் போட்டா பக்கத்துல நின்று.
கொதிச்சிடுது. அந்த மிஷின் எடுக்கணும்.
என்ன மிஷின்
அந்த சப்பாத்தி சுடுற மிஷின்.
சப்பாத்தி
இருக்கா அப்படி
ஓ அதுல போட்டா மத்தினா இப்படி தட்டியாவ
கொதிக்கல.
போய்க்குது.
கொதிக்குது? பேர் என்ன தூக்கி காட்டு பாபம். சு பேருந்து வடையை பார்க்க பருத்துற வடை மாதிரி தெரியல. இது தேவி வடை. இது இன்னும் கொஞ்சம் அமைதியா இருக்கு இடங்கள்.
ம்,
மழை மில்ல பெருசா, வெயில் உண்டு சரியா வெயில் கூட.
நீ வெயில்
வடை எடுக்கிறீங்களா?
ம் மற்ற பக்கம் திருப்பி போட்டுவிடு. அது மற்றது கொஞ்சம் இதானே இல்லை போல சிவக்கும். ஆ இங்கப்பா
ஏதோ ரெண்டு பேரும் மாறி மாறி பார்க்கணும், வடையை பரிசோதிக்கணும். தாங்க செய்கிறது தட்டை வடை தான் உண்டு.
பொதிஞ்சிட்டு வைக்கேன்னு பாக்குறேன்.
பார்க்குறோம். பொரியல கொஞ்சம் சுலசி பொரியும். ஆ
ஸோ பேருந்து வடை மாதிரி வந்துட்டேன்.
அடுங்க அடுங்க தரு.
வடையை ரக்கப்படுது, ரக்குமதி செய்யப்படுது. இப்போ வேண்டா.
ம்
Who is the whole
ரெண்டையும் கொண்டாடுங்க.
right? அடுத்த வடையின் ரக்குமதி செய்யப்படுது.
நிறைய இருக்கு கொஞ்சம் இருக்கு.
இஞ்சி இஞ்சியும் கிடக்கு நகை நகை ஒன்று ரெண்டு இதுக்கு பத்து பேர் பேருந்து என்ன
கொஞ்சம் தான் இருக்கு. ம்
நான் பார்த்தா அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அது மாதிரி தான் கிடக்கு. அங்கே அந்த மிளகா
ஆ மிளகாய் எல்லாம் நிறைய கூடிட்டு
சம்பல் அது ரெண்டு போட்டு கூடி போச்சு எல்லாம் அப்படியே.
உரைப்பு கூட.
ம் உரைப்பு கூட. அதுக்கு நிறைய விறகுகள் தேவை. என்ன கொஞ்சம் விறகு தான் தேவை.
ஓ இதுக்கு கொஞ்சம் பிறகு அதில் எஞ்சி சமைக்கலாம். இந்த தண்ணி கொதிச்சிருக்கு கேட்டில்
ம் ம் அப்போ அடுத்த ஒரு பிளேண்டியும் ஒன்று போட்டு சாப்பிடலாம். என்ன எல்லாம் சுட்டு முடிய பிளேண்டி ஒன்றையும் போட்டுட்டு நீங்கள் எண்ணெய் வந்து சரியாக போட்டுது போல,
பிளேண்டி போடலாம். ஆ ம் ஆ என்ன
மஞ்சளாக வந்துட்டு போல அப்படியே.
அப்படித்தான். அது மிளகாத்தூள் தானே?
அப்போ சக்ஸஸ். அப்போ வடை சுட்டு சக்ஸஸாக வந்துட்டு.
ஆ
பருத்துற வடை சுட்டு அன்னைக்கு பருத்துறையில இருந்து ஆக்கள் வந்துட்டோம்.
அந்த வாசமங்களை இழுத்துட்டுது.
பாசம் அடிச்சுட்டு. அப்போ என்ன விஷயமா வந்து எங்களுக்கு அந்த கண்டோசை பிடிச்சி சொல்லுங்க பாப்போம்.
ஆஹ் நாங்க இன்னைக்கு என்ன விஷயமா வந்தாங்கன்னா, டவுனுக்கு ஒரு அலுவலா வந்தாங்க.
ம் ம்
அப்ப நீங்க இங்க இருக்கீங்கன்னு தெரியும் தானே, அப்ப உங்களையும் பார்த்து சந்திச்சுட்டு போவோம்னு வந்தாங்க.
ஓ போக முடியும் சொல்லி வந்தது.
ம்
அதாவது டவுனுக்கு வந்த பருத்துறையில இருந்து வேற எங்கட வீட்டையும் வந்து போயிருக்கணும். இந்தியாவிலே கொஞ்சம் நேச்சுரல் பிளேஸ் தான். என்ன மரவள்ளி கண்டுலையும் பார்த்துன்னு போன வந்திருக்கணும்.
ஆமா ஆமா. ஓ, அதோட அம்மா வடையும் சுட்டது தானே, அப்ப ஓ அதையும் சாப்பிட்டு போவோம்ண்டு.
அப்போ வந்த இடத்து ம் சாப்பிட்டு போங்க. எப்படி டேஸ்டா இருக்கும்?
ம் ஓ சூப்பரா இருக்கு.
ஒன்று சாப்பிட்டு பாருங்க.
ஏற்கனவே சாப்பிடுனாங்கன்னா பரவாயில்ல, இன்னும் சாப்பிடுவோம் என்ன.
அது வீடியோல எல்லாம் சொல்லக்கூடாதுங்க. சரி, வீடியோல சொல்லாம நீங்க வேலைக்கு சாப்பிடாம இப்ப சாப்பிடுற மாதிரி காட்டுங்க.
ஆ சரி ஆ சரி சரி
சரி, ஆக்ஷனா ஒன் டூ த்ரீயா? சரி, இப்பதான் சாப்பிட்றீங்களா திரும்ப?
சரி ஓகே ஓகே சரி.
ம் சரி.
அப்ப வடையடி சாப்பிடுங்க நீங்களும்.
ஓ
ம்
துளசியும் சாப்பிடுங்க.
அம்மா பருத்துற வடை சுட்டுருக்கணும்.
ஆனா எனக்கு கண்டாவது நீர்வீழி விட மாதிரி தான் கிடக்கு.
பருத்துற வடையா தான் இருக்கு, பார்க்க தெரியுது.
இல்ல நாங்க சொல்றோம் என்ன, பருத்தில தான் நாங்களும் வாரோம்.
ஓ வடைதான்.
உண்மையாவே இது பருத்தில வடை தானே என்ன? ம்
ஆனா சட்டுமே நெச்சு பார்க்கல என்ன சொல்றது, பருத்துற வடை சூடாக அந்த ஊர்ல இருந்து ஆக்கள் வருகிற
அதான் இப்ப அதுதான் சொல்ல வலிக்குது.
அதானே.
அம்மா இன்றைக்கு பருத்திர விட சுற்றிக்கினா நாங்களும் பருத்தில இருந்து ஏதோ துண்டு வந்திருக்கோம்.
அது அதை விட ஆக்களும் ஒரு யூடியூபர்ஸ் தான்.
பருத்திர விட சாப்பிடுறது
என்ன ஆர்ஜே ஆர்ஜே உலகன்னு சொல்லி சேனல் வச்சிருக்கீங்க. நம்ம என்ன ம் சேனல் வச்சிருக்கீங்க.
ஆமா
நீங்க அந்த சேனலையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க பாக்குறாக்கள். அதுக்காண்டி நீ என்ன பெரிய சேனல்காரனு கேட்கலாம். எங்களை பாக்குறாக்கள் அக்காவையும் பாருங்க. கட்டாயம் எங்கட யூடியூப் என்ன அந்த மென்ஷன்ல பண்ணிருப்பாங்க வேண்டிய பேர் வந்து ஆர்ஜே உலகன்னு சொல்லி கிளிக் பண்ண வேண்டிய சேனலுக்கு நேராக போவோம் பாக்குறார்கள். இவையும் வந்து வித்தியாசமா தையல் எல்லாம் சேருவா. நீங்க உடுப்பு எதுவும் தைக்கணும்னா தைச்சி எடுக்கலாம். என்ன சட்டையில் தப்பியலோ ஓடுறதுக்கு சட்டையில தைச்சி எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமா ஆமா வெள்ளாட்டு வந்து லேடிஸ் உடுப்பு. ம்
சட்டை, கவுன், சாரி, பிளவுஸ் எல்லாம்
நிறைய தையல் வீடியோகளும் போடுறது.
ம்
ம்
தைக்குமால்.
நிறைய பேர் பாட்டு பாடுவேன்.
பாட்டு அதுக்காண்டி வேற எடுக்கிறீங்களா அங்க வெளிநாட்டுக்கு?
பாட்டு பாடு.
இப்ப எப்படி இப்ப தையல் தைக்கணும்னா தையல் எடுப்பினம்,
ஒரு சில தையல் வீடியோக்களை நான்
ஓ
அதுக்கு பாட்டும் பாடுவேறாம். என்ன அவரே அவரே மடுப்பினம் அங்க வெளிநாட்டுக்கு.
இருக்கா, படிக்க சொல்லுங்க.
அச்சா
சரி பாடுற படிங்க, ஒரு கிறிஸ்டியன் பாட்டு படிங்க,
ஐயோ
படிங்க படிங்க.
கிறிஸ்தவ பாட்டு ஒண்ணு.
இருக்கா பாட்டு?
ம் எங்கட அப்பாண்ட படிச்ச ஊர் ஒண்ணு கேளுங்கள்
கிறிஸ்தவ பாட்டு.
அப்பாவும் படிக்க
தரப்படும்.
ஆ
படிங்க.
வடையை சாப்பிட்டு வடையை சாப்பிட்டு பாடுவோம்.
வடையை உலுக்கி போடு.
விக்கினாலும் கொஞ்சம்
சரி.
ஓ
ஆ
ஆனா
உப்பெல்லாம் நல்ல அளவா இருக்குமா.
அளவு
ம்
அளவா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ரசம் மூசு போடல இவ்வளவு என்ன ரசம் மூசு ஒண்ணும்
இல்லை, ஒன்றும் போடு.
அசமுசு போடுற இல்லை தானே.
வீடு
ம்
போடுற நாங்க போட்டு சாப்பிடுவோம் என்ன.
அம்மா எப்பாச்சும் சுட்டுருக்கீங்களா இல்லை இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா
முதல் தடவை சுட்டுருவோம்.
ஆனா தெரியல, நான் நல்லா டேஸ்டா இருக்கிறீங்க.
சுட்டுருக்கீங்க? ஆ நல்லா இருக்கு.
ஓ ஆனா அம்மா என்ன வீடியோ ஸ்டார்ட்ல சொன்னா தான் போலைய சுட்டு விற்கிறேன்.
ஓட
அப்படி இதுல அந்த பொய்யெல்லாம் பிடிக்கலாமா கண்ட?
சரியா?
ஐயோ
பருத்துறை விட ஓட பண்ணலாமே நம்ம பருத்துறைக்கு தேவைன்னு சொன்னா.
ஓ ஓட பண்ணலாம்.
ஆர்டர் பண்ணலாம், எடுக்கலாம். என்ன பம்சன் ரெண்டு சொன்னால்
ம் ம் உடம்பே
ம்
லீவ்ல வருது.
நல்லா இருக்கு என்ன?
ம்
நல்லா மொறு மொரண்டு இருக்கு.
வடையை தான் அம்மா சுட்டுருக்கு.
அப்ப அப்படித்தான் லைஃப் போகுது. பின்னேற மூன்று மணிக்கு சுட வலிக்கிட்டாங்க. இப்ப வரைக்கும் சுட்டு கொண்டு தான் இருக்கிறோம். பாயாலயம் கையாலயம். கையால சுட்டு முடிஞ்சு இப்ப வாயால சுட்டு கொண்டு நிக்கிறோம்.
ஆனா கொஞ்சம் லேட் ஆகும் என்ன, மினக்கெடு தானே நம்ம.
ம் மினக்கோட இன்னும் மிச்சமா கிடக்காங்க கொஞ்சம்.
ம் கிடாக்கு.
அங்க அப்படியே காட்டு அந்த சட்டி பானை இல்லாம இருக்கா மிச்சம் கிடக்கு அப்படியே.
அந்த சப்பாத்தி சொல்ற மிஷினாண்டா கொஞ்சம் தூரம்.
ம்
ம்
அப்ப இதுல அம்மாவுக்கு மிஷினும் தேவையா? மிஷின்லாம் சுடுவாங்க.
மிஷினாண்டா டப்பு டன்னு அடிக்கலாம்.
குயிக்கா முடிஞ்சிடும் என்ன?
ஆனா எங்க அம்மால வந்து என்ன சாப்பாடு உடனே செஞ்சு தந்துருவா டக்குண்டு.
ஓ
என்ன கொடுத்து வச்சாம்மா பாத்தீங்களா உங்களுக்கு?
உடனே உடனே செஞ்சு தந்துவா. அண்டைய பெணம்பையான் கிட்ட செஞ்சு தந்தவா.
ஆ
அதுக்கப்புறம் முட்டை மக செஞ்சு தந்தவா.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இன்றைக்கு இது இப்ப நாளைக்கு துளசி போண்டா செஞ்சு தருவாள்.
பார்த்தது போண்டா செய்ய போகுது.
ஓ அதுக்கப்புறம் பஜ்ஜி என்னடி என்ன பஜ்ஜி மிளகா பஜ்ஜி செஞ்சு தரப்போறாள்.
ஆ
இப்படி இந்த ஆகல வீடியோல காட்டுவேன்னு உன்னை ஃபேமஸ் ஆக்குறேன்னு சும்மா போய் சொல்லி சொல்லியே சாப்பாடுகளை செய்ய வைக்க வேண்டியார்
அப்ப அம்மாட்ட திறமையும் இப்ப கொஞ்சம் வெளியில வருது. என்ன இவ்வளவு நேரம் உங்களை சுட்டு தரையில தானே அம்மா?
வெளியில வருது. அம்மா ஓடுறேன்டா பெணங்கா பணியாரம் ஓடுறல உலங்க உண்மையா வந்து ஓடுற ரெண்டு மூணு ஓடுற அம்மாக்கு.
ஆ
ஆ
அப்படியா?
ஓ
ஆ
ஓ சில பேர் கேட்டு தங்களுக்கு அனுப்ப சொல்லி சுட்டு.
ஆ
அப்படியா?
ம்
ரெண்டு பேருக்கு அனுப்பி இருக்கிறோம்.
ஆ நல்லம்மா.
ரெண்டு பேருக்கு அனுப்பி விட்டது. இப்போ பழுதாகன்றபடி அனுப்பி விட்டது.
ஓ பழுதா
நார்மலாகவே அஞ்சு நாள்ல போடுது. நீர்வெளி சந்தையில வந்துட்டுது இப்போ அனுப்புறது கொரியர்.
ஆ
ஆ சரி.
நல்லா இருக்குன்னு சொன்னது.
அப்படியே ஒரு பிரியோசனங்கள் இருக்கு ஒரு சின்ன சின்ன பல்வேறு இது மூலமா.
ஆ அதோட பனங்க பணியாரம் வந்து எல்லா சீசனுக்கும் சாப்பிட இல்லாதே.
ம்
அந்த சீசன் முடிஞ்சான்னு சொன்னா கஷ்டம் தான்.
சாப்பிடல அது
கிடைக்காதா?
கஷ்டம் அதுதான்.
நாங்களும் பாடுறோம். என்ன
நீங்க டொலுக்கி எங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் சும்மா பாடுங்க. மியூசிக் பண்ணி விட போடுறேன்.
ம்.
இல்ல திடீரென்று பாட சொல்லிட்டீங்க, அதான் என்ன பாட்டுன்னு சொல்லி சும்மா
இந்த சிச்சுவேஷனை கேட்டு ஒரு பாட்டு ஒன்று சும்மா இழுத்து பாடுறது நோம்பல ரெண்டு நிலையில பாடி போட்டு போறான் சும்மா.
செய்தியை விட அச்சா
நீங்களும் சேர்ந்து பாடுங்க.
ரைட், ஓகே, ரெண்டு பேரு கணக்கு இல்லை.
என்ன
ம்
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன.
பாடு
நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும். வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும்.
ஒரு பாடு.
உடல்களோ ரெண்டு உணர்வுகள் ஒன்று. ரோஜா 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 ரோஜா.
Wow, super performance.
ஐயோ
என்ன என்ன அந்த இது ஆட்டம் போடு ரிட்டம் போடு. ஸோ
ஐயோ
எப்படி பாட்டு அது பாடுதானே நல்லா
பேர்ல நல்லா இருக்கு பாட்டு.
கடவுளே.
இதுக்கு மியூசிக்கும் போட்டா நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குமா?
அச்சா
நீங்களே மியூசிக்கல் போட்டு.
நான் கனநாள மால் பாடணும்னு சொல்லி கொண்டிருந்தா அப்ப இன்றைக்கு ஒரு நாள்
ஆ பாத்தீங்களா இன்றைக்கு
அப்படி கதை.
சரி, அப்போ இன்றைக்கு வந்த நீங்களா அப்போ நீங்களே மேக்கப் பிடிச்சி ஒரு வீடியோ முடிச்சிருங்க.
அப்படியா?
ம்
சரி, அப்ப உண்மையாவே உங்களை பார்த்தது எங்களுக்கு சந்தோஷம். அதோட பருத்துற வடையும் சாப்பிடுறது உண்மையா நல்லா செமையா இருக்கு, டேஸ்டியா
சாப்பிட்டு நாங்களோ.
ம்
இருக்கு. சரி, அப்ப நாங்க இத்தனை கடை வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். என்ன
ம்
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப அம்மா அங்களை வரையக்குள்ள கட்டாயம் எங்கட வீட்டை நீங்க வரணும்.
நீங்க வேற ஃபேமிலியா வீட்டை வாங்க ஒரு நாளைக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நாள் வா கண்டிப்பா.
அம்மா
வந்து பாட்டு பாடுவோம்.
ஒரு நாளைக்கு வாங்க.
ஓ
அம்மா பாடுவா தெரியும். அம்மா வீடியோல பாடி இருக்கிறாங்க, கேட்டுருக்கிறா.
ஓ நிறைய பாட்டு பாடுவா. நடுத்தருவில் எல்லாம் பாட்டு படிக்கிறா. நடுத்தர வேண்டாம், அந்த பெருந்தெருக்கள் இந்தியாவில், இந்தியா பெருந்தெருக்கள்ல.
ம் அப்ப எங்கட வீட்டை வந்து எங்கட வீடியோலயே அம்மா ஒரு பாட்டு வந்து பாடணும் நாங்க எதிர்பார்க்கிறோமா?
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
பாடணுமா?
அதாவது இந்தியா பாடகி,
இந்தியா பாடகி.
ஆ இந்தியா.
இந்தியாவில சென்னையில பாடின பாடகி.
அப்ப உண்மையில எங்களுக்கு இந்த இடத்துல வந்து இன்றைக்கு எல்லாருமா சேர்ந்து இப்படி ஒன்று சாப்பிட்டதுல உண்மையில ஒரு எங்களுக்கு
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா
சந்தோஷம்.
திடீரென்று எதிர்பாராமல ஒரு சந்தோஷம் அம்மா
ம்
உண்மையா தானே.
உங்களை கண்டதும் அப்படி. அப்போ நாங்கள் இதோட.
இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
வீடியோ முடிச்சு கொள்ளுவோம்.
இந்த வீடியோ பாக்குற நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய். ஆனா உங்களுக்கு மேக் தேவையில்லை, நீங்க வேண்டாங்க.
அது பழகிட்டு.